பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திரிகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. யோகி ரா ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விசாகம் நாலாம் பாதம், அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் நாலாம் இடத்தில் இருக்கிறது சிறப்பானா ரொம்ப சிறப்பு. அப்போ இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்குது. அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. அங்கேருந்து சனி ராசியை பார்க்குது, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் நல்லா இருக்கா. ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கார். அஞ்சில் குரு, ஆறாம் இடத்துல, அதாவது அஞ்சில் ராகு, குரு வீட்டில் ராகு, ஆறாம் இடத்துல குரு இருக்கார். குரு பார்வை பத்தாம் இடத்துல இருக்குது. பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகுது. மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்தை குருவும் பார்க்குறார், பத்துக்குடைய செவ்வாயும் பார்க்குறார். க காரகத்துவம் பெற்ற சனி பகவான் ப இது கர்ம, அதாவது பத்தாம் இடம்னாலே அந்த இடத்துக்கு காரகத்துவம் சனி பகவான் தானே, அவரும் பார்க்குறார். அப்போ இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த வேலை வெட்டி இல்லாமல் இருக்குன்னு யாரும் சொல்லிட முடியாது. அவங்க ஜனனகால ஜாதகப்படி அவங்க வேலைக்கு போகணுமா, இல்லை தொழில் வைக்கணுமா, தொழில் பண்ணணுமா, ஏதாவது ஒன்று இறங்கி கண்டிப்பாக செய்வீங்க, சாதிப்பீங்க. ஏற்கனவே வேலைக்கு போகக்கூடிய அன்பர்கள் அதில் வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். அதில் குறிப்பாக காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற உயர் அதிகாரிகள் மட்டுமல்ல, கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் அனைத்து அன்பர்களுக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் இந்த வாரம் விளங்கப் போகிறது. தொழிலில் ஒரு திருப்பு முனை, ஒரு மேன்மை, ஒரு உயர்வு, ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, ஸோ சூரியன் பத்துக்குடையவன் போய் ராகு பிடியில் இருக்கிறதால இந்த அரசியல் பிரமுகர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருக்கணும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பதவியில் இருக்கும் அன்பர்கள் அவங்களும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக எச்சரிக்கையாக இருக்கணுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, திருப்திகரமான ஒரு நிலை. ஒரு சிலர் வந்து வீடு வாங்கணும், மனம் வாங்கணும், சொத்து வாங்கணும், ஃப்ளாட்டு வாங்கணும், ஃப்ளாட்டு கட்டணும் அப்படின்னு ஒரு அபிலாஷையில் இருப்பீங்க. உங்கள் டாக்குமெண்ட்ஸு சரி பார்த்துக்கிங்க, வாங்குகிற டாக்குமெண்ட்ஸ், மதர் டா பேரண்ட் டாக்குமெண்ட்டை. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, தாராளமாக செய்யலாம், வாங்கலாம், ஒன்றுக்கு தப்பு கிடையாது. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க, எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ம மறைமூர்த்தி கண்ணான்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறது, பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரும். அவங்க படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் மற்ற ஸ்டூடெண்ட்டுகளாக வரலாம், இல்லை நிர்வாகத்து மூலம் வரலாம். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். ஆனால் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்களான்னா நல்லா படிப்பாங்க, அதில் ஒன்றும் குறை கிடையாது. சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் இருப்பதால் நிச்சயமாக கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள் உங்களுக்குலாம் ஒரு அவஸ்தை, ஒரு டென்ஷன், ஒரு அழுத்தம் இருக்கும். ஆனாலும் அவங்க ஜெயிப்பாங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொன்னாங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு எதிரிகளால் எதிரிகள் இருப்பாங்க, இருந்தாலும் கடைசியில் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மற்றபடி கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த குருவும் ராகுவும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கும். தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். இந்த அஷ்ட அர்த்தாஷ்டம சனி நடக்குது அப்படின்னு பயப்பட வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், இந்த குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு வந்து ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் வந்து உச்ச நிலையில் இருக்கார். ஆனால் ராகுவின் பிடியில் இருக்கிறார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு வேலை பார்க்குற இடத்துல எல்லா ப்ராப்ளம் இருக்கும். யாராவது ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்க, ப்ரெஷர் கொடுப்பாங்க. ரொம்ப அவங்க வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப ப்ரெஷர் இருக்கும். இல்லை அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகலாம், அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கலாம். இதுபோல் ஏதாவது இடர்பாடுகள் வரலாமே ஒழிய மற்றபடி கணவன் மனைவி கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை. சந்தோஷமான ஒரு அமைப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் புதுசாக தொழில் துவங்குறதும் சரி, தொழில் உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களும் தாராளமாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். அற்புதமான காலகட்டம். கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த லூஸ் டாக்லாம் பண்ணக்கூடாது. போனீங்களா உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சி தான் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கணும். அதை இன்னொருத்தர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அந்த வாய்ப்பு இருக்கிற வாய்ப்பு உங்களை பறி பறி கொடுக்கும். அதுதான் அங்கே இருக்குல்ல. இந்த ராகுவோடு இணைஞ்சதால் என்னென்னா சில நேரம் பிரம்மாண்டத்தையும் கொடுக்கும், சில நேரம் ஒன்றும் இல்லாமையும் பண்ணிடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது. பதினோராம் இடத்துக்கு கேது பகவான் நல்லதே பண்ண போகிறார். ஆனாலும் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஆகாது. பன்னெண்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால செலவினங்கள் ஏற்படும். நல்ல வருமானம் இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. நல்ல செலவுகள், சுப செலவும் ஏற்பட போகிறது. மற்ற மொத்தத்தில் இந்த வாரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை, நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், சுப செலவுகள். சுப செலவுனா சந்தோஷமாக இல்லை பண்ணுவோம். அசுப செலவு தான் மனசு கஷ்டம். சுப செலவு கடன் வாங்கி கூட செலவு பண்ணலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.